என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை கேட்டு வருகிறோம். திருக்குறளின் கருத்துக்கள் கதை வடிவில் வந்தால் யாவருக்கும் புரிதல் எளிதாக இருக்கும் என்பதற்கு இந்த முயற்சி. தற்கால மனிதர் வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய கல்லாமை அதிகாரத்தில் 7ஆம் குறள். இது எண்ணிக்கைப்படி 287ஆம் குறள். குறள் என்னவென்றால், களவென்னும் காரறிவாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார் கண்ட இல். இதன் பொருள் என்னவென்றால், அளவறிந்து வாழ்க்கை நடத்துகிற ஆற்றலுடையவர்களிடம் களவாடுதல் என்னும் சூதுமதி கிடையாது. கதையை பார்ப்போம். மகன் மகேஷ், மருமகள் மாதவி அமெரிக்காவில், மகள் சுனானா, மருமகன் சுரேஷ் ஆஸ்திரேலியாவில் குடும்பத்துடன் செட்டிலாகிவிட்டார்கள். நமக்கு வேணுங்கிற வசதி இருக்க இடம், செலவுக்கு பணம் இருக்கு. நீங்களோ எளிமை எளிமைன்னு இருக்கிறீங்க. 10 வருஷம் ஆனாலும் துணிமணி மாறல. அப்படி இருக்க கோழிப்பண்ணை மாட்டுப்பண்ணை நமக்கு எதுக்கு? 70 வயசுல தினம் ஏன் இந்த அலைச்சல்? அப்படியே தொழில் பார்க்க போனாலும் மேனேஜர் லிங்குசாமி சொல்றதை கேட்டு பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டி அப்படியே செய்யு சொல்றதுக்கு போகணுமா? டாக்டர் உங்கள் ஓய்வு எடுக்க சொல்லி இருக்காரு, சர்க்கரை வியாதி இருக்கு, நான் சொன்னா கேட்க போறீங்களா என பர்வதம் கணவன் ராமண்ணாவிடம் புலம்பி விட்டு போனால், ராமண்ணா மனைவியிடம், பர்வதம் நீ சொன்னபடி 20 வருஷம் ஆயிடுச்சு, என்னோட போட்டு போட்டு தொழில் செய்த சிலர் என்னை விட நல்ல நிலையில இருக்காங்க, பந்தா செலவு செஞ்சுக்கிட்டு அனுபவிக்கிறாங்க, அதற்காக நிறைய துள்ளு முள்ளு செய்யறாங்க சம்பாதிக்க. பலர் பந்தா செலவு செஞ்சு தவறா சம்பாதிச்ச காசை அழிச்சிட்டாங்க. ஆனா நம்ம நல்ல எண்ணம், எளிய வாழ்வு, நம்ம குழந்தைகளை நல்ல திறமையுடன் நல்ல குணங்களுடன் வளர்த்ததால் அவங்களும் யார் தயவையும் எதிர்பார்க்காமல் நல்லா இருக்காங்க. உத்தியோகம் புருஷ லட்சணம் என்று நீ அடிக்கடி சொல்லுவீங்க, அதுக்காகவும் நம்ம ஆரம்பித்த சமூக சேவை, ஆன்மீக பணிகள், ஏழைகள் சேவை, கல்வி பணி தொடர வருவாய் தானே, அதற்காக தான் அலைகிறேன். இன்னொன்று, நம்ம லிங்குசாமி நேர்மையானவர், 40 வருஷமா நம்மோட இருக்காரு, தொழில திறமையா செய்யறாரு. 250 ரூபா சம்பளத்துக்கு வந்தவருக்கு இன்னைக்கு நானும் 80,000 ரூபாய் தரேன்.
தங்க வீடும் தந்திருக்கேன். அவரும் அதனால எந்த ஒரு தவறான செயலும் செய்து நம் பணத்தை தொட்டதாக தெரியல. அவர் நினைச்சா மாசம் 80,000 கூட திருடலாம். ஆனால் அவர் நம்ம பணத்தை தொடல. அதனாலேயே இன்னும் நான் தொழில் செய்கிறேன். லிங்குசாமியை தொடர செய்ய சொல்கிறேன் என்றார். சரி சரி, நீங்க உங்க உடம்ப கவனமா பார்த்துக்கோங்க. எனக்கு வேற யார் ஆதரவு இருக்காங்க? சாயந்தரம் கோயிலுக்கு போயிட்டு அநாத ஆசிரம அன்னதானத்துக்கு போகணும் என்று சொல்லி பர்வதம் ஓய்வெடுக்க சென்றார். அதே சமயம் லிங்குசாமி மனைவி பூங்கொடி அவரிடம், செக்கு மாடு மாதிரி ஒரே வேலை, எந்த முன்னேற்றமும் இல்லை, வயசு 65 ஆயிடுச்சு, உழைச்சி ஓடா தெரிஞ்சதுதான் மிச்சம், சம்பளத்துக்கு மேல ஒரு பைசா கிடையாது, இன்னைக்கு இருக்கிற விலைவாசிக்கு சிரமமா இருக்கு, கொஞ்சம் தொழில் சாமர்த்தியமா செஞ்சா ரெண்டு நாமளும் கண்ணால பார்க்கலாம். ஊர்ல நாட்டுல நடக்காதுதான் முதலாளி இந்த வயசுல கணக்கு வழக்கு கேட்க போறாரா? இல்ல அவங்க மக்கமாருங்க வந்து துப்பறி போறாங்களா? மகன் விக்னேஷ் படிச்சுக்கிட்டு வேலை இல்லாம இருக்கிறான், என்ன செய்யறதுன்னு பொருந்தி தள்ளினார் கணவனிடம். இங்க பார்ப்போங்கடி, நான் படித்த படிப்புக்கு வெளியே உழைச்சிருந்தா சொந்த வீடும் 80,000 சம்பளமும் கிடைச்சிருக்குமா? நமக்கும் கீழ் பல கோடி மக்கள் கஞ்சிக்காக அலைகிறாங்க. தாமதமாக கல்யாணம், லேட்டா மகன் பிறப்பு, இன்னைக்கு இருக்கிற வேலையில்லா திட்டத்தில் விக்னேஷ் இது ஒரு காரணமா இருக்குது. முதலாளி சம்பாத்தியம் அவரது ஆடம்பர செலவுக்கு இல்லை, தான தர்மத்துக்கு தான் நிறைய போகிறது. இதுல கை வைக்கவே மாட்டேன். வருமுடி குறைவுதான். உன் மகனுக்கு வேலை கிடைக்காம போயிடுச்சா என சத்தம் போட்டுவிட்டு தொழிலுக்கு சென்று விட்டார் லிங்குசாமி. மகன் வேலை தேடி இன்டர்வியூக்கு சென்றான். பூங்கொடி செலுத்திக் கொண்டே சமையல் அறைக்கு சென்றாள். அந்த வருடம் ராமண்ணாவின் 70 வயது பீமரத சாந்தி வைபவத்திற்கு மகன் மகள் குடும்ப குழந்தைகளுடன் வந்தனர். லிங்குசாமி குடும்பத்துடன் பாசமாக பழகினார். பரிசுகளும் தந்தார். பீமரத சாந்தி வைபவத்தில் ராமண்ணாவிற்கு செய்த மரியாதைக்கு பதில் மரியாதையாக லிங்குசாமிக்கு ஒரு கவரை தந்தார். பூங்கொடி, ஆமா, நம்ம வசதிக்கு நாம செஞ்சா 5-10 போட்டு கவரை மதிப்பா கொடுத்துடுவாங்க என்று மனதில் வேதனைப்பட்டான். மருமகன் சுரேஷ் விக்னேஷிடம் பேசி சில விவரங்கள் வாங்கி சென்றார். லிங்குசாமி வீட்டில் கவரை பிறக்க அதில் கோழிப்பண்ணை வருவாவில் இனி 60% லிங்குசாமிக்கு என ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பூங்கொடிக்கு இன்ப அதிர்ச்சி. அடுத்த வாரம் சுரேஷிடமிருந்து தான் சிங்கப்பூரில் ஆரம்பிக்கும் எலக்ட்ரானிக்ஸ் தொழிற்சாலை மேனேஜர் விக்னேஷ் நியமித்து சம்பளம் இந்திய ரூபாய் 1,20,000 என்று இருந்தது. மகனுடன் பெற்றோரும் சிங்கப்பூர் சென்று சுற்றி பார்த்தனர். ஒரு மாலை பொழுதில் சிங்கம் வாயிலிருந்து வரும் நீர் வரும் பூங்காவில் அமர்ந்து அங்கு நடந்த லேசர் ஷோ, சுற்றி இருந்த பிரம்மாண்ட கட்டிடங்கள், விளக்குகள் பார்த்து ரசித்தனர். லிங்குசாமி இவை எளிமையின் நேர்மையான பரிசு என கூறினார். மகிழ்வோடு இந்தியா திரும்பினார். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, மனிதராக பிறந்த நாம் நமக்கு ஒரு சில கடமைகள் நமக்கு அறிந்தோ அறியாமலோ வந்துவிடுகிறது. அந்த கடமைகள் நம்மை இந்த உலகில் வாழ வைப்பதற்காக வந்த கடமைகளாகவும் இருக்கலாம், நாம் தேடி சென்ற கடமைகளாகவும் இருக்கலாம். இதில் ஒரு நல்ல மன திருப்தியும் இருக்கலாம். இதில் ஒரு மன திருப்தி இல்லாமல் வாழ்க்கைக்கு போதாத, அதாவது செலவுக்கும் பற்றாத கடமைகளாக இருக்கலாம். இது எல்லாம் நாம் நிர்ணயிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் பலரும் பெரியவர்களும் வாழ்ந்தவர்களும் வாழ்வில் சிரமப்பட்டவர்களும் அனுபவித்த நினைக்கும் கூற்று ஒன்று உண்டு. அதாவது நம்முடைய உழைப்புக்கு உண்டானது கிடைப்பதை பயன்படுத்தி நாம் அதில் வாழ வேண்டும். அதை நாம் வேறு விதமாக பெறக்கூடாது. அதே சமயம் பிறர் செய்யும் நற்காரியங்களை கண்டு நாம் மகிழ வேண்டும். நாம் அது மாதிரி செய்ய முயற்சிக்க வேண்டும். ஆனால் அந்த மாதிரி செய்ய முடியாததற்கு நாம் வருத்தப்பட வேண்டியதில்லை. நம் தகுதிக்கு நாம் செய்வதை செய்து கொண்டு போக வேண்டும். இதெல்லாம் அதாவது எவ்வளவு என்பதை விட கொடுக்கிறோமா இல்லையா என்பதை போல ஒரு முக்கியம் என்பதை பலரும் நாம் அறிந்துள்ளோம். இதையெல்லாம் நினைத்து பார்க்கும் பொழுது கடமை செய், அதன் பொருட்டு கிடைக்கும் பொருளை கொண்டு மன திருப்தியாக வாழ வேண்டும். அது ஒரு மிகப்பெரிய தவம் என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். அதே சமயம் வள்ளுவரின் குறள் மூலம் இதனை வலியுறுத்துகிறார். நாமும் இதனை சிந்திப்போம். மேலும் ஒரு குறளுடன் அதன் கதையுடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் பொருளும் யாவும் கற்பனையானவை, யாரையும் இதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் வந்த படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அவற்றை பதித்திருக்க எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகனால் மேலும் தமிழ் வளர்ந்து மக்கள் வாழ்வு வளம் பெறவும் வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.